வணக்கம் அன்புடையவர்களே, இந்த வீடியோவில் மாதா வைஷ்ணவா தேவியின் அருள் பெற வேண்டி செய்ய வேண்டிய பூஜைகள், பரிகாரம் செய்ய வேண்டிய கோவில்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். மாதா வைஷ்ணவா தேவியின் அருள் பெற விரும்புவோருக்கு இந்த அம்மன் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் அன்னையாய் அருள் செய்பவராகவும் அறியப்படுகிறார். வட இந்தியாவில் அதிக அளவில் வழிபடப்படும் வைஷ்ணவா தேவிக்கு இப்போது தமிழ்நாட்டிலும் பக்தர்கள் பரவலாக வளர்ந்து வருகிறார்கள். மாதா வைஷ்ணவ தேவியின் அருள் பெற சொல்ல வேண்டிய மந்திரம். முக்கிய மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் வைஷ்ணவ தேவியை நமக. இந்த மந்திரம் அன்னையின் சக்தி, இரக்கம் மற்றும் அருளை பெற பயன்படும். தினமும் காலையில் 108 முறை அல்லது 21 முறை ஜபிக்கலாம். பிரபலமான வடமொழி மந்திரம் ஓம் வைகுண்ட வாசினை நமக. இது மாதா வைஷ்ணவ தேவி வைகுண்ட வாசினும் நிலையில் இருக்கும்போது சொல்லப்படும் மிக திருநாமமாகும். அன்னையை வணங்க வேண்டிய முறைகள். இதில் காலையில் அன்னையை வணங்கினால் உத்தமமாகும். வெள்ளிக்கிழமைகள், நவராத்திரி நாட்கள், பௌர்ணமி நாட்கள் மிகவும் விசேஷமானவை. துளசி இலை, வெண்மையான மலர், குங்குமம், வெண்மஞ்சள், பழங்கள் இவைகளைக் கொண்டு பூஜிப்பது மிகவும் உகந்தது. பாயாசம், வெள்ள சாதம், சுண்டல் இவைகளை மாதாவிற்கு அர்ப்பணம் செய்து வழிபடலாம். வெள்ளிக்கிழமைகளில் உபவாசம் இருத்தல் அல்லது ஒரு முறை மட்டும் உணவு சாப்பிடுவது நல்லது. நவராத்திரியில் 9 நாட்கள் விரதம் இருந்து வழிபடலாம். மாதா வைஷ்ணவ தேவியின் படத்தை அல்லது சிலையை சுத்தமான இடத்தில் வைத்து தீபம் ஏற்றி நவரத்த மாலையுடன் வெள்ளை புஷ்பத்தால் புஷ்பாஞ்சலி செய்யலாம். வைஷ்ணவி ஸ்தோத்திரம், லலிதா சஹஸ்ரநாமம் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் மிகவும் பலன் தரும். தமிழ்நாட்டில் வைஷ்ணவ தேவியின் கோவில்கள் மற்றும் பரிகார ஸ்தலங்கள் இருக்கும் இடங்கள். மதுராந்தகம் ஸ்ரீ வைஷ்ணவ தேவி ஆலயம், மதுராந்தகம் அருகில் சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில். விசேஷமாக வட இந்தியாவில் உள்ள மாதா வைஷ்ணோ தேவி ஆலயத்தைப் போல் புனித குகை வடிவில் அமைந்துள்ளது. இங்கு வழிபட்டால் திருமணம், குழந்தை பேறு, வேலைவாய்ப்பு போன்ற ஆசைகள் நிறைவேறும். அடுத்தது கோவில்பட்டி வைஷ்ணவ தேவி பீடம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே அமைக்கப்பட்டுள்ள இக்கோயில் வட இந்தியாவில் உள்ள மாதா பீடத்தின் வடிவம் கொண்டு கட்டப்பட்ட ஆலயம். வைஷ்ணவ பாரம்பரியம் கொண்ட பண்டிகைகள் நடத்தப்படுகின்றன. அடுத்தது திருவல்லிக்கேணி சென்னை பார்த்தசாரதி பெருமாள் கோவில். முதன்மையாக பார்த்தசாரதிக்கு அர்ச்சனை செய்யப்பட்டாலும் இங்கே நீங்கள் நிலாதேவிக்கு பிரார்த்தனை செய்யலாம். வெண்ணெய் மாதாக்கு வைகுண்டவாசி மாதா வழிபாடாக காணப்படுகிறது. ராமேஸ்வரம் தனுஷ்கோடி அருகே உள்ளது சாகர தீர்த்தம். புண்ணிய தீர்த்தங்களில் வைஷ்ணவ பீட ஆவணம் உள்ளது. இங்கு தீர்த்த சடங்குகள் செய்து வழிபட்டால் சகல துன்பங்களும் விலகும் என்று நம்பப்படுகிறது. திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பிறவிக்கு பிரார்த்தனை செய்பவர்கள், தொழில் தடை, வழக்குகள், கடன் தொல்லை உள்ளவர்கள், மன அழுத்தம், பயம், சக்தி குறைவு போன்றவர்கள் இங்கு பரிகாரம் செய்யலாம்.